தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. டேய், நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்டா. டேய் விஜய், உங்க அப்பா வந்துட்டு இருக்காரா? டேய், இந்த சேர்ல உள்ள போடுங்கடா. இதை விட்டு அதை எடுத்துட்டு போ. அம்மா, அம்மா.
என்னப்பா, எதுக்கு இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க?
அதெல்லாம் அப்புறமா சொல்றேன். அம்மா, எனக்காக நீங்க என்ன வேணாலும் செய்வீங்களா?
நீ கேட்டு இது வரைக்கும் நான் எதை செய்யல. கட்டின புருஷனை விட்டுட்டு வான்னு கூப்பிட்டியே, கண்ணை மூடிக்கிட்டு நான் உன் கூட வரல.
அப்ப உட்காருங்க.
எதுக்கு?
உட்காருங்க.
எதுக்கு என்ன உட்கார வைக்கிற நீ?
அம்மா, இன்னைக்கு நான் சொல்ற வரைக்கும் இந்த சேரை விட்டு நீங்க எந்திரிக்க கூடாது. இந்த இடத்த விட்டு நீங்க உள்ள போக கூடாது.
ஏன்பா?
ஏன் எதுக்குன்னா கேட்காதீங்க, இது என் மேல சத்தியம். அம்மா, நீங்க ஏன் மேல சத்தியம் பண்ணிருக்கீங்க, எந்திரிக்க கூடாது.
எனக்கு என்ன?